Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான tips தாங்க. ஏதாவது ஒரு tips உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்து அதுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number 1. Friends, குக்கரில் சாதமோ பருப்போ வேக வைக்கும்போது அந்த குக்கர்லேருந்து தண்ணி லீக் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு திக்கான துணி எடுத்து குக்கரோட மேல் பகுதியில் இந்த மாதிரி வச்சிடுங்க. வச்சதுக்கப்புறம் விசில் வந்தால் அந்த தண்ணி வந்து கீழே எங்கேயும் லீக் ஆகி கேஸையும் சரி குக்கரையும் சரி ஸ்பாயில் பண்ணாது. இங்கே பாருங்கள், விசில் வருது. ஸோ விசில் வரும்போதே உங்களுக்கு தெரியும் தண்ணி வெளியே லீக் ஆகாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த ஐடியாவை நீங்கள் தேவைப்படும் போது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 2. ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டாவில் ரொம்பவே பாப்புலரான ஹேக் ஒன்று வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ அந்த ஹேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற கிரேவியில் அந்த ஆயில் கண்டென்ட்டை ஐஸ் க்யூப்பை வச்சு எப்படி ரிமூவ் பண்ணுறாங்கன்ட்டு காமிச்சிருந்தாங்க. ஸோ இந்த ஹேக் வந்து வீட்டில் ட்ரை பண்ணலான்ட்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற கிரேவி எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி கிரேவி எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு ஐஸ் க்யூப்பும் எடுத்திருக்கேன். இப்போது ஐஸ் க்யூப்பை நம்ம வெறுமனே கையில் டிப் பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி ஹோல்டரை யூஸ் பண்ணி அந்த ஐஸ் க்யூப்பை டிப் பண்ணுறேன். ஸோ டிப் பண்ணிவிட்டு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், அந்த ஆயில் கண்டென்ட் எதுவுமே அந்த ஐஸ் க்யூப்பை அப்சர்வ் பண்ணலை. ஸோ இந்த வீடியோ ஃபேக்குன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ யாரும் இந்த மாதிரி வீடியோ ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். Tips நம்பர் 3. ஃப்ரெண்ட்ஸ், எமர்ஜென்சிக்கு கம்மலுக்கு தேவையான பட்டனை தேடும்போது அந்த பட்டன் கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஸோ அதை தேடி நம்ம டென்ஷன் ஆகுறதை விட்டுட்டு பக்கத்தில் இந்த மாதிரி தூக்கி போடக்கூடிய பெண்ணோ அல்லது யூஸ் பண்ணக்கூடிய பெண்ணோ அதை எடுத்துக்கிடலாம். எடுத்து இந்த மாதிரி பெண்ணோட கார்னர் பகுதியில் சின்னதாக கட் பண்ணி எடுத்து ஒரு எமர்ஜென்சி பட்டனை அந்த டைமுக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம். சிம்பிள் ட்ரிக் கண்டிப்பாக சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 4. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மோதிரத்துக்கு நூல் சுற்றி போட்டுட்ருக்கீங்களா? இனி அந்த நூல் சுற்றி போட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. ஸோ ஒரு சிம்பிள் ஹேக்கை யூஸ் பண்ணி எப்படி அந்த நூலுக்கு ரீப்ளேஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தூக்கி போடக்கூடிய பெண்ணோட ரீஃபில் எடுத்துக்கிடலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஷார்ப்னர் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஷார்ப்னரை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஷார்ப் பண்ணிங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி ஸ்ப்ரிங் மாதிரி நம்மளுக்கு அந்த பென்னோட ரீஃபில் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பென்னோட ரீஃபிலை ஷேர் பண்ணி உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், ஷேர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ எந்த மோதிரம் லூஸாக இருக்கோ அந்த மோதிரத்தில் இந்த ஸ்ப்ரிங்கை மாட்டி விடுறேன். ஸோ இது நீங்கள் மாட்டும் போதே உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ ரொம்பவே ப்ரெஷர் இல்லாமல் ரொம்பவே சிரமமின்றி ஈஸியாக மாட்டிடலாம். ஸோ இந்த மாதிரி மாட்டிட்டு எக்ஸஸ் போர்ஷனை சிசரை யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி எக்ஸஸ் போர்ஷனை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மோதிரத்தை நீங்கள் உங்கள் ஃபிங்கரில் மாட்டினீங்கன்னா நம்ம கைக்கு அளவெடுத்து மோதிரம் போட்ட மாதிரி பர்ஃபெக்டாக செட் ஆகுங்க. ஸோ இது வந்து எந்தெந்த மோதிரம் உங்களுக்கு லூஸாக இருக்கோ அந்த மோதிரத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கை ரெடி பண்ணி மாட்டி வச்சிங்கன்னா எமர்ஜென்சி டைமில் நீங்கள் பட்டன் போட்டுட்டு ஈஸியாக கிளம்பலாம். ஸோ சிம்பிள் ட்ரிக், கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 5. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நகையில் பெரும்பாலும் இந்த மாதிரி எஸ் ஹூக் போட்ட நகை தான் அதிகமாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போதோ அல்லது குழந்தைங்களுக்கு மாட்டி விடும்போதோ சம்டைம்ஸ் வந்து அந்த ஹூக் வந்து லூஸ் ஆகி மிஸ் ஆக சான்சஸ் அதிகமாக இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெரும்பாலான சமயத்தில் நம்ம இந்த மாதிரி கவரிங் கம்மல் வாங்கும்போது ரப்பர் திருகணி தான் அதிகமாக இருக்கும். அந்த ரப்பர் திருகணி இந்த மாதிரி கோல்டு செயின் போடும்போது அந்த ரப்பர் திருகணியை எடுத்துக்கிட்டலாம். எடுத்து செயின் மாட்டினதுக்கப்புறம் அந்த ஹூக்கில் இந்த ரப்பர் திருகணியை நீங்கள் மாட்டி விட்டிங்கன்னா அந்த திருகணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், கொஞ்சம் கூட மூவ் ஆகாது. ஸோ பயம் இல்லாமல் குழந்தைங்களுக்கும் சரி, நம்ம வெளியே போகும்போதும் சரி அந்த திருகணியை மாட்டிக்கிடலாம், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்ட்டு. தேவைப்படும் போது இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 6. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பிஞ்சு போன பலூன் இருந்துச்சுன்னா அந்த பலூனை தூக்கி போடாமல் அதை எப்படி சூப்பராக reuse பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிஞ்சு போன பலூன் எடுத்திருக்கேன். அந்த பலூனோட மேல் சைடை கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை பார்ட் வேணுமோ அத்தனை பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்னா, நான் இப்போ மேலே உள்ள சின்ன லேயரை கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் உள்ள பசங்க பென்னோ பென்சிலோ யூஸ் பண்ணிவிட்டு அதை அங்கங்கே போட்டு வச்சுருப்பாங்க. அது அங்கங்கே செதறி போயிருக்கும். ஸோ எமர்ஜென்சி டைமில் நம்மளுக்கு ரப்பர் பேண்ட் கிடைக்காது. இந்த மாதிரி பிஞ்சு போன பலூனில் சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான டெம்பரரி ரப்பர் பேண்ட் கிடச்சிரும். தேவைப்படும் போது இந்த ரப்பர் பேண்டை யூஸ் பண்ணிக்கிட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 7. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பலூன் எடுத்துக்கோங்க. அந்த பலூனோட அடிப்பகுதியில் சிசரை யூஸ் பண்ணி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ணிடாதீங்க, பார்த்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பலூன் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கிச்சனில் உள்ள சிங்க்கை க்ளீன் பண்ணுறதுக்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், அந்த சிங்க்கில் உள்ள டேப்பில் இந்த பலூனை மாட்டி விடுறேன். ஸோ இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. மாட்டினதுக்கப்புறம் இது கலரக்கூடாதுன்றதுக்காக எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டுக்காக நான் எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டுக்காக நான் ரப்பர் பேண்டு அந்த பலூனில் மாட்டி விடுறேன். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டுக்காக மாட்டி விட்டுடுங்க. ஸோ இந்த மாதிரி மாட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம பாத்திரம் கழுவும் போதும் சரி, சிங்கை க்ளீன் பண்ணும்போதும் சரி, நம்ம இந்த பலூனை யூஸ் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு வாட்டரும் கம்மியாக தேவைப்படும், க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஸோ இங்கே பாருங்கள், ஈஸியாக க்ளீன் பண்ண முடியுது. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சிம்பிள் ட்ரிக், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் 8. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காலையில் அவசர அவசரமாக சமைக்கும் போது தான் நம்ம தாளிக்க வேண்டிய பொருளை 1-2 பொருள் தேடும்போது கிடைக்கவே கிடைக்காது. ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி அந்த பொருளை எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தாளிக்க வேண்டிய பொருளை எடுத்துக்கிடலாம். நான் இன்றைக்கி கடுகு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அது கூடவே கடலைப்பருப்பும் உளுந்து எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஸோ எல்லா பொருளையும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எப்பப்போ தேவைப்படுமோ அப்பப்போ எடுத்து ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். காலையில் எந்த வித டென்ஷனும் இல்லாமல் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த tips எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.